நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இனி இந்தியாவை தொடவே முடியாது, அப்படி ஒரு ராட்சசனை வந்து களமிறக்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய தாக்குதல் ஒன்று நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா இந்திய விமானப்படை மேலே முக்கியமான ஒரு அவசர உதவி செஞ்சுட்டு இருக்கும்போது China வந்து தன்னுடைய வேலையை காமிச்சிருக்கு, தாக்குதல் நடத்தியிருக்கு. இது வந்து இப்போ பரபரப்பாக கிளப்பியிருக்கு. இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உலக நாடுகளுக்கு எல்லாத்துக்கும் இப்போ இருக்கும் பெரிய அச்சுறுத்தல் என்ன அப்படின்னா ட்ரோன் தாக்குதல் தான். கண்ணுக்கு தெரியாம வந்து இலக்குகளை துல்லியமாக தாக்குறதுல ட்ரோன் வந்து அதிக அளவில் பயன்படுத்தப்பட்டு வருது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இதனால ட்ரோன் தாக்குதல் அப்படிங்கிறது உலக நாடுகளுக்கு மத்தியில் அதிகரிச்சுட்டு வருது. நம்முடைய நாட்டுக்கும் ட்ரோன் தாக்குதல் தொடர்பான அச்சுறுத்தல் வந்து இருந்துட்டு தான் இருக்கு. ஆனால் இனி ட்ரோன் தாக்குதல் பற்றி கவலையே வேண்டாம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் நம்முடைய India ஒரு மிகப்பெரிய சாதனை ஒன்று படைச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா நம்முடைய நாட்டை தாக்க வரும் ட்ரோன்களை வந்து வான்லேயே கண்டுபிடிச்சு அளிக்கும் லேசர் ஆயுத சோதனை வந்து இப்போ வெற்றி பெற்றிருக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்த ஆயுதத்தை வச்சிருக்கும் அமெரிக்கா, China, ரஷ்யாவுடைய பட்டியலில் நம்முடைய நாடும் இப்போ இணைஞ்சிருக்காங்க. இந்த லேசர் ஆயுதம்னா என்ன, எப்படி வேலை செய்யுது, இது எதிரிகளுடைய ட்ரோன்களை ஒரு வினாடியில் எப்படி அழிக்கும் அப்படிங்கிற பற்றி தான் நம்ம விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் நம்முடைய நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஒரு வேண்டுகோள், ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ரொம்பவுமே சுவாரஸ்யமாக ரொம்ப டீட்டெயிலாக வந்து இந்த வீடியோ இருக்க போகுது நண்பர்களே, அதை மட்டும் உறுதியாக சொல்லிக்கிறேன். India நம் பெருமைக்குரிய நாடு அப்படின்னு சொல்லலாம். வல்லரசுகளாக இருக்கும் அமெரிக்கா, China, ரஷ்யாவுக்கு நிகராக ஒவ்வொரு துறையிலையும் வேகமாக முன்னேறிட்டு வர்றாங்க நம்முடைய நாடு. அதே போல நாட்டுடைய பாதுகாப்பிலையும் அதிகம் கவனம் செலுத்திட்டு வர்றாங்க. ஒரு பக்கம் பாகிஸ்தான், இன்னொரு பக்கம் China, அது பத்தாதுன்னு இப்போ மூணாவது நாடா மற்றொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வங்கதேசம் இருக்கு. இப்படி அண்டை நாடுகள் நம்மிடம் தொடர்ந்து மோதிட்டு வர்றாங்க. இந்த நாடுகள்னால எல்லையில அவ்வப்போது பதற்றமும் ஏற்பட்டுட்டு தான் வருது. அதனால இதை வந்து நம்ம சாதாரணமாக எடுத்துக்கொள்ளவே முடியாது. இந்த பதற்றம் அப்படிங்கிறது மோதலாக கூட உருமாறலாம். அதனால பாதுகாப்புத்துறை அப்படிங்கிறது நம்முடைய நாட்டுக்கு மிகவும் முக்கியம். இராணுவம், கடற்படை, விமானப்படை அப்படின்னு முப்படைகளையும் வலிமையாகவும் சிறப்பான ஆயுதங்களுடன் மேம்படுத்திட்டு வர்றது ரொம்ப முக்கியம். இதை வந்து நம்முடைய மத்திய அரசும் உணர்ந்திருக்காங்க. இதனால தான் ஒவ்வொரு வருஷமும் பட்ஜெட்ல பாதுகாப்புத்துறைக்கு வந்து அதிக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுட்டு வருது. இராணுவத்துக்கு தேவையான ஆயுதங்கள், கடற்படைக்கான கப்பல், விமானப்படைக்கான அதிநவீன விமானங்களை தொடர்ந்து வாங்கி பாதுகாப்புத்துறையை வந்து வளமாக்கிட்டு வர்றாங்க. அந்த வரிசையில தான் தற்போது ஒரு அசத்தலான சம்பவத்தை செய்து வெற்றியும் கண்டிருக்காங்க நம்முடைய நாடு. அதாவது முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்குள்ள நுழைஞ்சு எதிரிகளுடைய இலக்குகளை தாக்கணும் அப்படின்னா போர் விமானங்களை தான் நம்பி இருக்கணும். இதுக்கு அதிக செலவு ஏற்படும். போர் விமானங்கள் மூலம் தாக்குதல் நடத்த வேண்டும் அப்படின்னா அதற்கேற்ற கைத்தேர்ந்த விமானி, எரிபொருள், விமானத்துடைய பராமரிப்பு அப்படின்னு பல பிரச்சனைகள் வந்து இருக்கு.
அது மட்டும் இல்லாமல் எதிரி நாடுகளுடைய எல்லைக்குள்ள அவர்களுக்கு தெரியாம நுழைஞ்சு இலக்கை தாக்கிவிட்டு சொந்த நாட்டுக்குள்ள வர்றது அப்படிங்கிறது போர் விமானங்களுக்கு வந்து மிகவும் சவாலான ஒன்றாக இருக்கும். அதாவது போர் விமானங்கள் மூலமாக இன்னொரு நாட்டுக்குள்ள நம்ம நுழைஞ்சு தாக்குறோம் அப்படின்னா அதை வந்து அந்த நாடுகள் வந்து எளிதில் கண்டுபிடிச்சிருவாங்க. இதனால பதில் தாக்குதல்ல விமானத்தை தாக்கி அழிக்கலாம். இதுல விமானிகளுடைய உயிர் கூட பறி போகலாம். இது ரிஸ்கான விஷயம் அப்படின்னாலும் வேற வழி இல்லாம போர் சூழல்ல விமானங்களை பயன்படுத்தி தான் தாக்குதல் நடத்த வேண்டிய கட்டாயத்துல வந்து இருந்தது. ஆனா இப்போ வந்து நிலைமை கொஞ்சம் மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா இருந்த இடத்துல இருந்து கொண்டே எதிரி நாடுகளுடைய இலக்குகளை துல்லியமாக தாக்கி அழிக்க முடியும். அதுல முக்கிய இடம் பிடிச்சிருக்கிறது தான் ட்ரோன். இந்த ட்ரோனை ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக இயக்க முடியும். வெறும் ட்ரோனை மட்டும் எதிரி நாடுகளுக்கு அனுப்பினா போதும், விமானிகள் போன்று எந்த மனிதர்களையும் அனுப்ப வேண்டியது இல்லை. இப்படி அனுப்பப்படும் ட்ரோன் மூலம் எதிரி நாடுகளுக்கு எளிதில் அடி கொடுக்கலாம். ட்ரோன்களை எடுத்துக்கொண்டோம்னா இது உருவத்துல சிறியது. இதனால எதிரி நாட்டு தடுப்பு கருவிகள் அவற்றை கண்டறிந்து துல்லியமாக குண்டுவீசி அழிப்பதும் சற்று கடினம். இதனால எதிரி நாடுகளால ட்ரோன் மூலம் எளிதாக தாக்க முடியும். உக்ரைன் ரஷ்ய போர்ல இரண்டு நாடுகளும் முக்கிய ஆயுதமாக இந்த ட்ரோன்களை தான் பயன்படுத்திட்டு வர்றாங்க. ட்ரோன்களை வச்சு இரண்டு நாடுகளும் மாறி மாறி தாக்கிட்டு வர்றாங்க. அதே போல இஸ்ரேல் ஹமாஸ், இஸ்ரேல் ஹெஸ்புல்லா போர்லையும் கூட ட்ரோன் அட்டாக் பெரிய அளவில் நடந்துச்சு. இந்த ட்ரோன்களுக்கு போர் விமானங்களை ஒப்பிடும்போது செலவு, பராமரிப்பு உள்ளிட்டவர்களுக்கான செலவு வந்து ரொம்ப குறைவு அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை எதிரி நாடுகள் கண்டுபிடிச்சு சுட்டு வீழ்த்தினாலும் கூட ட்ரோன் மட்டும்தான் நஷ்டமாகும், உயிர் பலி அப்படிங்கிறது இருக்காது. இதனால தான் தற்போது எல்லா நாடுகளுமே ட்ரோன்களை குவிக்க தொடங்கியிருக்காங்க. இது நம்முடைய நாட்டுக்கும் விதிவிலக்கல்ல. அதே போல எதிரியாக இருக்கும் அண்டை நாடுகளான பாகிஸ்தான், வங்கதேசம், China வும் ட்ரோன் டெக்னாலஜியை தொடர்ந்து மேம்படுத்திட்டு வர்றாங்க. இது நம்முடைய நாட்டுக்கு பெரும் அச்சுறுத்தலாகவே பார்க்கப்படுது. நம்முடைய நாடும் அதிநவீன ட்ரோன்களை வச்சிருந்தாலும் கூட பதிலடி தாக்குதலை மட்டும்தான் நடத்த முடியும். மாறாக எதிரி நாடுகளுடைய ட்ரோன்களை கண்டுபிடிச்சு அழிக்கிறதுல சிக்கல் இருக்கு. இந்த சிக்கலை போக்குறதுக்கு தான் டிஆர்டிஓ அப்படின்னு சொல்லப்படுகிற நம் நாட்டுடைய இராணுவ ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் வந்து ஒரு முக்கிய ஆயுதத்தை கண்டுபிடிச்சு அசத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆயுதத்தை சோதனை செஞ்சு வெற்றியும் பெற்று அமெரிக்கா, சீனா, ரஷ்யா வரிசையில இடம்பெற்று உலக நாடுகளை வந்து வியப்படைய செஞ்சிருக்காங்க. அதாவது நம்முடைய நாட்டை தாக்க வரும் ட்ரோனை கண்டுபிடிச்சு வான்லேயே அழிக்கும் லேசர் ஆயுதத்தை தான் தற்போது டிஆர்டிஓ கண்டுபிடிச்சிருக்கு. இந்த ஆயுதத்துக்கு வந்து MK2A laser direct energy weapon system அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. சுருக்கமாக இந்த ஆயுதத்தை வந்து MK2D அப்படின்னு அழைக்கிறாங்க. இதை வந்து DRDO, chess, LRDE, IRDE, DLRL உள்ளிட்டவை சேர்ந்து உருவாக்கியிருக்காங்க. இது வந்து 30 கிலோவாட் திறன் கொண்ட லேசர் ஒளியை உமிழும். இந்த ஒளி வந்து வானில் பறக்குதுலையா ட்ரோன், அது மேல விழுந்து சில வினாடிகள்ல வந்து அழிக்கும். இந்த ஆயுதம் அப்படிங்கிறது ஆந்திர மாநிலம் கர்னூர்ல இருக்கும் தேசிய ஓப்பன் ஏர் ரேஞ்ச் பகுதியில சோதனை செஞ்சு பார்க்கப்பட்டிருக்கு. அதுல வெற்றியும் கிடைச்சிருக்கு. அதாவது நீண்ட தூரங்கள்ல பறந்த ட்ரோன்களை குறிவச்சு இந்த லேசர் ஆயுதம் வந்து அட்டாக்க தொடங்கியிருக்கு. ட்ரோனை பார்த்ததும் இந்த ஆயுதத்திலிருந்து மின்னல் வேகத்துல சென்ற லேசர் ஒளி அந்த ட்ரோனை தாக்கி அழிச்சிருக்கு. இந்த தாக்குதல் அப்படிங்கிறது மிகவும் துல்லியமாக இருந்திருக்கு. பிசிறு தட்டவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இதனால இந்தியாவுடைய பாதுகாப்பு துறையில இது ஒரு முக்கிய மைல்கல்லாக பார்க்கப்படுது. இது தொடர்பான வீடியோவையும் டிஆர்டிஓ தன்னுடைய வலைதள பக்கத்துல வெளியிட்டிருக்காங்க.
இன்னும் நாம வந்து புரியும்படி சொல்லணும் அப்படின்னா இது ஒரு லேசர் ட்ரோன் தடுப்பு சிஸ்டம். அதாவது எதிரி நாட்டு ட்ரோன்கள் நம் எல்லைக்குள்ள ஊடுருவினாங்கன்னா மறுகணமே அதை கண்டுபிடிச்சு அளிக்கும் வல்லமை கொண்டது. அதாவது இந்த லேசர் ஆயுதத்துல நவீன ரேடார் கருவி இருக்கும். இது நம் எல்லைக்குள்ள நுழையும் ட்ரோன்களை கண்டுபிடிச்சு சிக்னலும் தரும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல எலக்ட்ரோ ஆப்டிக் அமைப்பு இருக்கு. லேசர் ஒளியை மின்னல் வேகத்துல எதிரிகளுடைய ட்ரோனை நோக்கி அனுப்பும். லேசர் ஒளி அடுத்த சில வினாடியில ட்ரோனை நோக்கி சென்று தாக்கி அழிக்கும். முதல்ல ட்ரோனுடைய ரெக்கை இருக்குல்லையா, அதை வந்து அழிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா ட்ரோன்ல இருக்கும் ஆண்டனா ரேடாரை வந்து சிதைக்கும். இறுதியில மொத்தமாக அந்த ட்ரோன் செயலிலிருந்து அழிந்து போகும். இந்த ட்ரோன் தடுப்பு சிஸ்டத்தை வச்சுதான் ட்ரோன்களை மட்டுமல்ல நம்மளை தாக்க வரும் சிறிய ரக ஏவுகணைகளை கூட அழிக்க முடியும். இதுதான் தற்போது அண்டை நாடுகளை அலற வச்சிருக்கு. இந்த தொழில்நுட்பம் அப்படிங்கிறது தற்போது அமெரிக்கா, சீனா, ரஷ்யா கிட்ட மட்டும்தான் இருக்கு. இதுக்கு அடுத்ததாக இப்போ India தான் இந்த தொழில்நுட்பத்தை உருவாக்கியிருக்காங்க. இஸ்ரேல் வந்து இந்த ஆயுதத்தை தயாரிப்பதற்கான பணியில தீவிரமாக ஈடுபட்டிருக்கு. இதனால பிற நாடுகள் India வை பார்த்து இப்போ வியப்படைஞ்சிருக்காங்க. மேலும் பொதுவாக வானில தாழ்வாக பறந்து வரும் ட்ரோன்களை நம்மளால சுட்டு வீழ்த்த முடியும். மாறாக உயரமாக பறந்து வரும் ட்ரோன்களை வந்து அழிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவுமே சவாலான காரியமாகும். இதனுடைய கதையை நாம முடிக்கணும் அப்படின்னா வெடிகுண்டு அல்லது வெடிபொருட்களை தான் பயன்படுத்தணும். இதுக்கு அதிக செலவு வந்து ஏற்படும். ஆனால் இந்த லேசர் சிஸ்டம் அப்படிங்கிறது தாழ்வாக மற்றும் உயர்வாக பறக்கும் ட்ரோன்களை எளிதாக கண்டுபிடிச்சு வினாடிகளில் வந்து தாக்கி அளிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்பவும் எளிதாக தாக்கி அளிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்பேற்பட்ட ஆயுதத்தை தான் நம்முடைய பாதுகாப்பு துறையுடைய டிஆர்டிஓ தயாரித்து வெற்றி பெற்றிருக்கு. மேலும் இந்த லேசர் ஆயுதம் வந்து நம் நாட்டுடைய பாதுகாப்பை உறுதி செய்யும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயம் இல்லை அப்படின்னு அடிச்சு ஆணித்தரமாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் இந்த லேசர் ஆயுதம் பார்த்தீங்கன்னா 360 டிகிரிலையும் சொல்லலும் எலக்ட்ரோ ஆப்டிக்கல் அகசிவப்பு சென்சார்கள் வந்து இதில் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மேலும் 5 கிலோமீட்டர் தூரத்தில் வரும் எதிரி நாட்டு விமானங்கள், ஏவுகணைகள், ட்ரோன்கள் ஆகியவற்றின் மீது இந்த லேசர் ஆயுதம் வந்து துல்லிய தாக்குதல் நடத்தி நடுவானில் வந்து அழிக்குது. இந்த லேசர் ஆயுதத்தை தரையிலிருந்தும் போர்க்கப்பல்ல இருந்தும் பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது குறித்து டிஆர்டிஓ தலைவர் டாக்டர் சமீர் we Kamath அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இந்த லேசர் ஆயுதம் கண்டுபிடிப்பு ஒரு தொடக்கம் தான். டிஆர்டிஓ பரிசோதனை கூடங்கள், தொழில்துறை, உயர்கல்வி நிறுவனங்கள் ஆகியவற்றின் கூட்டு முயற்சியில இந்த சாதனை படைக்கப்பட்டிருக்கு. போர்திறனை மேம்படுத்த ஸ்டார் வார் தொழில்நுட்பங்கள்ல நாங்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறோம். தற்போது மேற்கொள்ளப்பட்ட சோதனையும் அதுல ஒண்ணுதான் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இது தவிர சூர்யா அப்படிங்கிற பெயர்ல 300 கிலோவாட் லேசர் ஆயுதத்தையும் டிஆர்டிஓ வந்து தயாரிச்சுட்டு இருக்காங்க. இதன் மூலமாக 20 கிலோமீட்டர் தொலைவில் வரும் எதிரி நாட்டு போர் விமானங்கள், ஏவுகணைகள், ட்ரோன்கள் மேல துல்லிய தாக்குதல் வந்து நடத்த முடியும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இதை தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, நிலநடுக்க பேரழிவால உருக்குலைந்த மியான்மர் நாட்டில் நிவாரணப் பணிகள் ஈடுபட்டிருக்காங்க நம்முடைய இந்திய விமானப்படை. இந்த இந்திய விமானப்படையுடைய விமானத்தின் சிக்னல் மேல நடுவான்ல சைபர் அட்டாக் நடந்ததாக அதிர்ச்சி தகவல் வெளியாயிருக்கு. இந்திய விமானப்படை விமானம் நடுவான்ல பறந்தபோது சிக்னல்கள் மீது சைபர் அட்டாக் நடத்தி பொய்யான தகவல்களை வழங்கியதை உரிய நேரத்தில் விமானிகள் கண்டுபிடிச்சு உஷாரானதுனால விபரீதங்கள் எதுவும் நிகழவில்லை அப்படின்னு பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க.
நம்முடைய அண்டை நாடான மியான்மரில் பார்த்தீங்கன்னா கடந்த மாதம் இறுதியில் மிகவும் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சு. இந்த நிலநடுக்க பேரழிவுல சுமார் 5000க்கும் மேற்பட்டோர் வந்து உயிரிழந்தாங்க. இதனையடுத்து தான் உலகிலேயே முதல் நாடாக நம்முடைய நாடு தான் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் களமிறங்கி பணியாற்றிட்டு வர்றாங்க. ஆபரேஷன் பிரம்மா அப்படிங்கிற பெயரில் நம்முடைய நாட்டுடைய பாதுகாப்பு படையினர் அதிநவீன கருவிகளுடன் மியான்மருடைய நிலநடுக்க மீட்பு பணிகளை தொடர்ந்து மேற்கொண்டுட்டு வர்றாங்க. இதுல மற்றொரு அண்டை நாடான China கடும் அதிருப்தியை வெளிப்படுத்திட்டு வருது. இந்த நிலையில தான் மியான்மர்ல மீட்பு பணியில் ஈடுபட்ட நம்முடைய இந்திய விமானப்படையினருடைய சிக்னல்களை நடுவான்ல வழிமறித்து சைபர் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இந்த சைபர் தாக்குதல்கள் மூலம் நடுவான்ல பறந்து கொண்டிருந்த விமானிகளுக்கு பொய்யான தகவல் கிடைக்க தொடங்கியிருக்கு. இதனால குழப்பமடைஞ்ச விமானிகள் அவசர கால சிக்னல்களை பயன்படுத்தி நிஜ தகவல்களை பெற்றிருக்காங்க. இதன் மூலம் நடுவான்ல நடத்தப்பட்ட சைபர் தாக்குதலையும் நம்முடைய பாதுகாப்பு படையினர் வெற்றிகரமாக முறியடிச்சிருக்காங்க. இந்திய விமானப்படையினரை திசை திருப்பும் வகையிலான இந்த சைபர் தாக்குதலை China தான் செஞ்சிருக்க முடியும் அப்படின்னு பாதுகாப்புத்துறை வல்லுநர்கள் வந்து சொல்றாங்க. இது தொடர்பாக பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தீவிர விசாரணையும் நடத்திட்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்குது. சரி நண்பர்களே, இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.